அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. நேற்று முன்தினம் யெமனிலிருந்து இஸ்ரவேலிய ஒரு ரெசிடென்சியல் வந்து ஒரு ஏரியா மீது நடத்தப்பட்ட வந்த அந்த தாக்குதலை தாக்குதலுக்கு வந்து பிறகு இஸ்ரவேல் இருபது வந்து போர் விமானங்கள் கொண்டு, அதாவது F thirty five F sixteen வந்து போன்ற வந்து போர் வந்து கொண்டு விமானங்களை கொண்டு யெமன்ல சலால வந்து சனால பல இடங்கள் மீது பல தாக்குதல்களை வந்து நடத்தியிருந்த வந்த செய்திகள் வந்த வண்ணம் இருந்த. இந்த தாக்குதல்ல பதினோரு வந்து கொண்டு பொதுமக்கள் வந்து யெமனியர்கள் வந்து கொல்லப்பட்டன்னு சொல்லியும் சில ஊடகங்கள் வாயிலாக பதினஞ்சு பேர் என்று சொல்லியும் வந்து செல்லிருந்தது. ஆனா இந்த இருபது போர் விமானங்களை கொண்டு தாக்கின வந்து கொண்டு அந்த யெமன் மீது நடத்தப்பட்ட தாக்குதல் இது ஒரு ஃபெயிலியரான வந்து தாக்குதல் தான். ஏண்டா ஐந்தாம் தலைமுறை போர் விமானங்களை வந்து கொண்டு இஸ்ரவேல் ஒரு தாக்குதல் ஒன்றை இருபது ஃபைட்டர் ஜெட்டுகளை வச்சு நடத்துறேன்னு சொல்லி சொன்னாக்கா அநேகமா வந்து நூத்துக்கும் அதிகமான பொதுமக்கள் வந்து கொண்டு மரணமடைகிற வந்து கொண்டு வாய்ப்பு தான் வந்து அதிகமாக வந்து இருக்கிற. ஏண்டா அந்த ஃபைட்டர் ஜெட்டுகளை பொருத்தப்பட்டிருக்கிற அந்த மிசைல்களோட ஓர்ஹெட்டை வந்து கொண்டு அளவு கூடுதலாக வந்து இருக்கிற காரணத்தால யெமன்ல இப்ப ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமும் வந்து இருக்கிற அந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்களை வந்து வச்சு போன முறை இஸ்ரவேல் நடத்தின தாக்குதலை வந்து கொண்டு முறியடிச்ச நிகழ்வுகள் வந்து யெமனுக்குள்ள நடந்த உயிர் சேதங்கள் அதால வந்து குறைக்கப்பட்டிருந்த. இந்த நிலையில இந்த இருபது போர் விமானங்கள் இருந்தும் நடத்தப்பட்டிருந்தேன்னு சொன்னாக்கா பதினொன்றோ பதினஞ்சோ வந்து மரணமடைகிற வாய்ப்பல்ல வந்து நூத்துக்கும் அதிகமாக தான் வந்து மரணமடைகிற வந்து வாய்ப்பு இருக்கிறது. இந்த விமானங்களை வந்து யெமன்ட வந்து விமான எதிர்ப்பு சாதனங்களை கொண்டு யெமன் விரட்டி வந்து அடிச்சிருக்கிற வந்து ஒரு நிலையத்தான் எங்களுக்கு இதிலிருந்து வந்து காணக்கூடியாச்சு. இந்த தாக்குதல் இஸ்ரவேல்ட வந்து ஒரு ஃபெயிலியரான வந்து தாக்குதலாக தான் வந்து கருதப்படுகிறது, அதாவது தோல்வியான தாக்குதல். இந்த தாக்குதல் நடந்து ஒரு சில மணி நேரத்தில் யெமன் இருந்து ஹவுதியல் இஸ்ரவேல் மீது ஹைப்பர்சோனிக் பலஸ்டிக் ஏவுகணைகளை வச்சு ஒரு கடும் தாக்குதலை வந்து ஒரு அதி நவீன வந்து ரயில் நிலையத்தின் மீது நடத்தின இன்று அதிகாலை நடத்தின இந்த தாக்குதல் நடத்தப்பட்ட நேரத்துல அதிகளவான வந்து இஸ்ரவேலிய பொதுமக்கள் அந்த ரயில் நிலையத்துல வந்து இருந்த செய்திகள் தான் வந்து இருந்தது. ஆம்புலன்ஸ்கள் அந்த காயப்பட்டவங்களையும் மரணமடைஞ்சவங்களையும் ஹாஸ்பிட்டல்களுக்கு கூட்டிக் கொண்டு போற வந்து வண்ணம் இருந்ததால வந்து வைத்தியசாலைகள்ல வந்து கொண்டு இடப்பற்றாக்குறையும் வந்து நிகழ்வதாக வந்து இஸ்ரவேலிலிருந்து வார வந்து செய்திகள் ஊடாக வந்து கொண்டு அறியக்கூடியதா இருக்கு. இந்த தாக்குதலை வந்து ஒட்டி நூத்துக்கும் அதிகமானவர்கள் மரணமடைந்திருக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருப்பதாகவும் படுகாயங்களுக்கு உள்ளாக்கப்பட்டவர்களும் வந்து நூத்துக்கு அதிகமாக இருப்பதாகவும் இஸ்ரவேலிலிருந்து வார ஊடகங்கள் ஊடாக வந்து கொண்டு அறியக்கூடியதா இருக்கு. இந்த தாக்குதல் வந்து ஒரு சக்சஸ்ஃபுல்லான வந்து ஒரு தாக்குதல்னு சொல்லி யெமனினுடைய ஊடக பேச்சாளர் யஹியா சாரி வந்து அவர்கள் கருத்து தெரிவிச்சிருக்கிற தெரிவித்திருக்கிற இந்த நிலையில இஸ்ரவேலுக்கு இது ஒரு பெரும் வந்து ஒரு அடியாகவும் ஒரு தோல்வியாகவும் வந்து கருதப்படுகிறது. இந்த வீடியோ பத்தின கருத்துக்களை கொமெண்ட்ஸ்கள் மூலம் பதிவிடுங்கோ. அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம்.